Welcome to Kannadi powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. ஒரு கல்யாணம்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும், எவ்வளோ கொண்டாட்டமா இருக்கும்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். வீட்டுக்கு முன்னாடி பந்தல் கட்டி, ஸ்பீக்கர் கட்டி, பாட்டெல்லாம் போட்டு ஊரையே அதகலம் பண்ணிடுவாங்க. இப்படி சந்தோஷமா களை கட்டிருந்த ஒரு கல்யாண வீடு ஒரே இரவுல துக்க வீடா மாறினா எப்படி இருக்கும்? யாராலையும் தாங்கிக்க முடியாது. தென்காசி பக்கத்துல அப்படி ஒரு துயர சம்பவம் நடந்தது.
திருமணத்திற்காக போடப்பட்டிருந்த பந்தல் அந்த வீட்டில் இழவு பந்தலாக மாறியிருந்தது. முகூர்த்த நேரம் எப்போது வரும் என்ற எதிர்பார்ப்பு மாறி உடலை எப்போது எடுப்பார்கள் என்ற கேள்வி ஒலித்தது. முனீஸ்வரனும் அவர் திருமணம் செய்யப்போகும் மணப்பெண்ணும் காத்திருந்ததெல்லாம் வீணாகப் போனது. திருமண நாளன்று மணப்பெண்ணின் கழுத்தில் தாலி கட்ட வேண்டிய முனீஸ்வரனை பாடை கட்டி தூக்கிச் சென்றது ஊர் மக்களை பெரும் துயரத்தில் தள்ளியது.
அஞ்சு அஞ்சரை இருக்கும். அப்போ தான் பாடியை கொடுத்தாங்க. கொடுத்தோன்னா அங்கே சுடுகாட்டிலேயே அங்கேயே வச்சு இறக்கி செய்ய வேண்டிய காரியங்கள் செஞ்சு அப்படியே அங்கேயே கு கொளுத்திட்டாங்க.
தென்காசி மாவட்டம் சிவகிரி அருகே உள்ள தென்மலை பகுதியை சேர்ந்தவர் முனியப்பன் என்கிற முனீஸ்வரன். இருபத்தி ஏழு வயதான இவர் ஜேசிபி ஓட்டுநராக வேலை செய்து வந்தார். இவருக்கும் விருதுநகரை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. கடந்த வாரம் திருமணம் நடக்கவிருந்த நிலையில் திருமணத்திற்கு முந்தைய நாள் நள்ளிரவில் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்தார் முனீஸ்வரன். விடிந்தால் மணமகனாக மேடையில் அமர வேண்டிய மகன் பிணமாக கிடந்ததைக் கண்ட அவரது பெற்றோர்கள் கதறித் துடித்தனர்.
என் மகன் அந்த பக்கம் படுத்து கிடந்தான். இப்போ உறக்க செலவில் எந்நேரம் வந்து கழுத்தை அறுத்து போட்டுட்டு போயிட்டேன். என்ன அவனை வச்சு தான் உங்களை மாதிரி இருக்கும் அந்த பையன். அவனை வச்சு தான் பொழப்பு ஓடிச்சுன்னு பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டு நாங்கள் இருக்கோம். ஒரு நாதியும் இல்லை ஒன்றும்.
செல்வச் செழிப்பாக பச்சை பசேலென இருக்கும் அழகான கிராமத்தில் வாழ்ந்தாலும் முனீஸ்வரனின் குடும்பம் மிகவும் ஏழ்மையானது. முனீஸ்வரனின் அம்மாவும் அப்பாவும் விவசாய கூலி வேலைக்கு சென்றால் மட்டும்தான் அவர்கள் வீட்டில் அடுப்பு எரியும். இப்படிப்பட்ட சூழலில் முனீஸ்வரன் தன் குடும்ப கஷ்டத்தை தோளில் சுமக்க தயாரானார். படிப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அவரும் வேலைக்கு சென்றிருக்கிறார். சிறு வயதில் பள்ளிப்படிப்பை உதறியதற்கு இன்னொரு முக்கிய காரணம் அவரது தங்கை முனீஸ்வரி.
தங்கைக்கு நல்ல படிப்பும் அவருக்கு நல்ல இடத்தில் திருமணமும் செய்து வைக்க வேண்டும் என நினைத்தார் முனீஸ்வரன். ஆனால் அவர் ஆசையில் மண்ணை அள்ளி போட்டது போல் அவருடைய தங்கை முனீஸ்வரிக்கு தாய்மாமன் மகனை திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தார் முனீஸ்வரனின் தாய். அது முனீஸ்வரனுக்கு பிடிக்கவில்லை.
கூட பிறந்த அண்ணன் பையன் பொண்ணு கேட்டு வந்தாப்படி. என் மகன் கொடுக்க வேண்டாம்னு, என் குடியார பையன் படிச்சிருக்கா, பிஎட் முடிச்சிருக்கா, வேண்டாம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு. நான் தான் கூட பிறந்த அண்ணன் பையன் சொந்தம் வந்து விட்டு போகும் கொடுப்போம்ல அப்படின்னு சொன்னேன்.
தான் நினைத்தது போல் தங்கையை பிஏ பிஎட் வரைக்கும் படிக்க வைத்திருக்கிறார் முனீஸ்வரன். தங்கை நல்ல மதிப்பெண் எடுத்து தேர்வில் தேர்ச்சி பெற்றதை மகிழ்ச்சியாக கொண்டாடியிருக்கிறார். ஆனால் தங்கையின் படிப்பை கொண்டாடியவர் தங்கையின் திருமணத்தை கொண்டாடவில்லை. தனது அண்ணனுடன் உறவு விட்டுப் போய்விடக் கூடாது என முனீஸ்வரனின் தாயார் நினைத்திருந்தார். முனீஸ்வரன் வேறு வழியின்றி தன் தங்கையின் திருமணத்திற்கு விருப்பமில்லாமல் சம்மதம் தெரிவித்திருக்கிறார்.
எனக்கு அந்த மாப்பிள்ளை வேண்டாண்ணா, குடிச்சிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு வேண்டாம் அப்படி சொன்னேன். அம்மா இருந்துட்டு அண்ணன் பையன் அண்ணன் பையன் கட்டினா சொந்தத்துக்குள்ளே சொந்தம் நல்லா வச்சுக்கிருவான் அப்படி சொல்லி சொல்லிச்சு அம்மா. இப்போ அண்ணன் இருந்துட்டு வேண்டாம்மா வேண்டாம்மா அந்த மாப்பிள்ளை வேண்டாம், பாப்பாவுக்கு வேண்டாம் அப்படி சொல்லி சொன்னோம். சரி அம்மா ஆசைப்படுது, சரி கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஓகே சொன்னேன்.
முனீஸ்வரனுக்கும் அவரது மாமன் மகன் முருகனுக்கும் அரைகுறை மனதோடு திருமணம் நடந்திருக்கிறது. ஏற்கனவே பழக்கமான மாப்பிள்ளை, பழக்கமான அத்தை என உறவுகளை நம்பி மாமியார் வீட்டில் காலடி எடுத்து வைத்திருக்கிறார் முனீஸ்வரி. ஆனால் அவர் நினைத்தது போல் இல்லை அந்த வீடு. வந்த நாளிலிருந்து முனீஸ்வரி அனுபவித்தது எல்லாம் அடி, உதை, சித்திரவதைகள் மட்டும்தான். முனீஸ்வரி அதிகமாக நகைகள் போட்டு வரவில்லை என்றும் மாப்பிள்ளைக்கு போதிய சீர் செய்யவில்லை என்றும் அவரை வரதட்சணை கொடுமை செய்திருக்கிறார் அவரது மாமியார்.
நகை போ எத்தனை பவுன் போட்டிருக்க, பொருளெல்லாம் என்ன பொருளெல்லாம் கொஞ்சோண்டு தான் கொண்டு வந்திருக்க, பொருளெல்லாம் சீர் தை பொங்கலுக்கு சீரெல்லாம் எப்படி செய்வாங்க, உங்கள் அம்மா என்ன அப்படி செஞ்சுருக்காங்க அப்படி இப்படின்னு தினமும் கொடுமைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க.
முருகனை திருமணம் செய்த சில நாட்களிலேயே பல்வேறு கொடுமைகளை அனுபவித்திருக்கிறார் முனீஸ்வரி. அப்போதெல்லாம் அவருக்கு அவரது அண்ணனின் கனவுதான் நினைவுக்கு வந்திருக்கிறது. தனது அண்ணன் தன்னை எப்படியெல்லாம் வாழ வைக்க வேண்டும் என நினைத்தார் என வேதனைப்பட்டார் முனீஸ்வரி. ஆனாலும் இதை பற்றியெல்லாம் தன் பெற்றோரிடமும் குறிப்பாக தன் அண்ணனிடமும் சொல்லாமல் மறைத்து வந்திருக்கிறார். மாமியார் வரதட்சணைக்காக மட்டும் முனீஸ்வரியை கொடுமைப்படுத்தவில்லையாம், வேறு ஒரு காரணத்திற்காகவும் கொடுமை செய்திருக்கிறார். அதாவது முனீஸ்வரியின் மாமியார் தன் மகன் முருகனுக்கு அவருடைய அண்ணன் மகளை திருமணம் செய்து வைக்க ஆசையுடன் இருந்திருக்கிறார். ஆனால் அவருடைய கணவர் அதற்கு சம்மதம் தெரிவிக்காததால் மனமுடைந்து போயிருக்கிறார்.
தன் கணவரிடம் எவ்வளவோ முறையிட்டும் அவருடைய தங்கை மகளான முனீஸ்வரியை முருகனுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறார். இதனால் முனீஸ்வரி மாமியாருக்கு வேண்டாத மருமகளாகிப் போனார்.
என் தம்பி மகளை கட்டாமல் அவன் தங்கச்சி மகளை மட்டும் கட்டுற அப்படின்னு சொல்லிட்டு மாமனார்கிட்ட சண்டை போட்டாங்க. சண்டை போட்டோன்னே மாமனார் சொன்னார், அவங்களாம் கட்டினா என் சொத்துல கொஞ்சம் கூட சொத்துல பாதி தரமா தரமாட்டேன் அப் அப்படின்னு சொல்லிட்டு.
மாமியாரின் சித்திரவதை ஒரு பக்கம் என்றால் கணவரின் கொடுமை அதற்கும் மேலே என கண் கலங்குகிறார் முனீஸ்வரி. திருமணம் ஆவதற்கு முன்பும் சரி, திருமணம் ஆன பின்பும் சரி, வேலைக்கு செல்லும் பழக்கமில்லாத ஒரு நபராகவே இருந்துள்ளார் முருகன். நாளெல்லாம் மது அருந்துவது, கஞ்சா புகைப்பது, ஊர் சுற்றுவது என கணவராக இருக்க தகுதியற்றவராக இருந்தார். இவரை திருமணம் செய்ததை எண்ணி அழாத நாட்களில்லை என்கிறார் முனீஸ்வரி. தனது அண்ணன் முனீஸ்வரன் ஜேசிபி ஓட்டி சம்பாதித்த பணத்தை கணவருக்கு கொடுத்து வந்ததை அவர் நினைவு கூர்கிறார். முனீஸ்வரன் சம்பளம் வாங்கும் தேதியை அறிந்து தன் மனைவியுடன் மாமியார் வீட்டிற்கு வந்து நல்லவர் போல் நடித்து பணத்தை பெற்றுக்கொண்டு செல்வதை வழக்கமாக செய்து வந்ததாக கூறுகிறார்கள்.
வருவேன், வந்து பத்து நாளைக்கு இருபது நாளைக்கு இருப்பேன். ஒத்தரவு இல்லாமல் வருவேன். நாங்கள் தான் துணிமணி முதல்ல கொண்டு இவன் தான் எல்லாம் எடுத்து கொடுப்பேன். போயிலையும் செலவுக்கு பெத்த பிள்ளை அவனும் ஒரு பிள்ளை மாதிரி தான் நான் வச்சுருந்தேன்.
ஒவ்வொரு முறையும் இப்படி பணம் வாங்கி குடும்பம் நடத்துவது கேவலமானது என தனது கணவனை கண்டித்துள்ளார் முனீஸ்வரி. இதனால் ஆத்திரமடைந்த முருகன் கர்ப்பிணி என்றும் பாராமல் அவரை கண்மூடித்தனமாக தாக்கியிருக்கிறார். இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டதும் மனமுடைந்து போன முனீஸ்வரன் தன் தங்கையை தனது வீட்டிற்கு அழைத்து வந்திருக்கிறார். கடந்த நான்கு வருடங்களாக அவர் ஒரு பெண்ணை காதலித்து வந்தார். அந்த பெண்ணைத்தான் திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் தன் தங்கையிடம் கூறியிருக்கிறார்.
பிள்ளைய வந்து ரொம்ப நாலு வருஷமாக லவ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு அவளை தான் அவளை தான் கல்யாணம் பண்ண, அவள் தான் நான் உனக்கு நல்லா இருப்பாள், அவளை தான் நான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீ முடித்தாதான் நான் முடிக்க முடியும் பாப்பா அப்படின்னு சொன்னான்.
ஆனால் திருமணம் ஆன பின்னர் தன் கணவனே தன்னுடைய அண்ணனுக்கு யமனாக மாறுவார் என்று முனீஸ்வரி எள்ளளவும் நினைத்திருக்க மாட்டார். முனீஸ்வரியின் மாமியார் எப்படி முனீஸ்வரி மருமகளாக தன் வீட்டுக்கு வரக்கூடாது என்று நினைத்தாரோ, அதேபோல் முனீஸ்வரனுக்கு மனைவியாக அவர் காதலிக்கும் பெண் வரக்கூடாது என நினைத்திருக்கிறார். அதற்கும் ஒரு காரணம் இருந்தது. முனீஸ்வரனுக்கு தனது தங்கையின் மகளை திருமணம் செய்து வைக்க திட்டம் தீட்டியிருக்கிறார் முனீஸ்வரியின் மாமியார்.
அவளோட சித்தி வீட்டில் ரெண்டு பொண்ணு இருக்குது, அதை கட்ட சொன்னாங்க. அந்த பையனோட சித்தி வீட்டில் அவன் கூட பிறந்தது யாரும் இல்லை.
அதை கட்ட சொன்னாங்க. அப்போ இவன் சொல்லிட்டான், நான் காதலிச்ச பிள்ளைய தான் கட்டுவேன், நீ அப்போ அப்பா கட்டினா தான் உன் தங்கச்சி நான் நல்லா வச்சுக்கிருவேன் அப்படின்னு சொன்னேன். நான் காதலிச்ச பிள்ளைய தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி இவன் சொல்லிட்டேன்.
முனீஸ்வரனிடம் தனது சித்தி மகளை திருமணம் செய்து கொள்ளுமாறு பலமுறை கேட்டிருக்கிறார் முருகன். அதற்கு முனீஸ்வரன், என் வாழ்க்கையில் நீ தலையிடாதே என அவரை கண்டித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த முருகன், இந்த திருமணத்தை நீ எப்படி நடத்துகிறாய் என்று பார்த்து விடுகிறேன் என முனீஸ்வரனிடம் சவால் விட்டிருக்கிறார். ஆனால் இதை பற்றியெல்லாம் முனீஸ்வரன் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. காதலிக்கும் பெண்ணை வருடங்கள் கடந்த பின்னும் கைப்பிடிப்பதில் உறுதியாக இருந்தார். முனீஸ்வரன் காதலிக்கும் பெண்ணின் வீட்டுக்கு குடும்பத்துடன் சென்று திருமணத்திற்கு பெண் கேட்டு சம்மதம் வாங்கியிருக்கிறார்கள். இந்த விஷயம் முனீஸ்வரியின் கணவனுக்கு தெரியவர அவர் கோபத்தில் கொந்தளித்திருக்கிறார். அதன் விளைவாக முனீஸ்வரி முருகனால் காட்டுமிராண்டித்தனமாக தாக்கப்பட்டிருக்கிறார்.
எங்கள் அம்மா அவங்களோட அண்ணன் ரெண்டு பேரும் மூணு பேரும் பொண்ணு பார்க்க கூப்பிட்டு போயிருந்தாங்க. அப்போ மூத்தவங்களை பிடிக்காது, மூத்த மாமாவை என் புருஷனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்போ மூத்த என்னை என்னை கேட்காம பொண்ணு பார்க்க போயிருக்காங்க. மூ மூத்த மாமாவை கூப்பிட்டு கூப்பிட்டு போயிருக்காங்க. அவன்லாம் என்ன ஒரு விசேஷத்துக்கும் வரல, அவனை எதுக்கு கூப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுச்சு.
எதற்காக முருகன் முனீஸ்வரனின் திருமணத்தை தடுத்து நிறுத்த நினைக்கிறார் என்பதற்கு முனீஸ்வரனின் குடும்பம் சொன்ன விஷயம் ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்தது.
விடிஞ்சா முனீஸ்வரனுக்கு கல்யாணம். எல்லாரும் கொஞ்ச நேரம் கண்ணசரலான்னு நினைச்சப்போதான் முனீஸ்வரன் கழுத்து அறுப்பட்ட நிலையில வீட்டிலிருந்து வெளியே ஓடி வந்திருக்காரு. முனீஸ்வரனோட கொலை அந்த பகுதி மக்களை ரொம்பவே அதிர வச்சிருக்கு. கல்யாண மாப்பிள்ளையோ கொன்னுட்டாங்கன்னு எல்லாரும் திகைச்சு போய் நின்று இருக்காங்க. முனீஸ்வரனோட தங்கச்சிக்கும் அவங்களுடைய கணவருக்கும் இடையில இருந்த பிரச்சனை தான் இந்த கொலைக்கு காரணம்னு போலீசார் சொல்றாங்க. அண்ணனோட கல்யாணத்துக்கு தங்கச்சி போகக்கூடாதுன்னு தடுத்ததுனால தான் பிரச்சனை பெருசாச்சு.
இதுவரைக்கும் எந்த ஒரு வேலைக்கும் போகாத முருகன் தனது தேவை அனைத்துக்கும் முனீஸ்வரனின் கையை எதிர்பார்த்தே வாழ்ந்துவிட்டார். தனது நிலை இப்படி இருக்கும்போது முனீஸ்வரன் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டால் வழக்கம் போல் கிடைக்கும் மாமூல் கிடைக்காமல் சிக்கலாகிவிடும் என்று நினைத்திருக்கிறார்.
இவன் நல்லா சம்பாத்தியம் பண்ணுறான், வேலை வீட்டுக்கு மாதம் நாற்பதாயிரம் முப்பதாயிரம் சம்பளம், சேசிப்பு வண்டி ஓட்டுறான்ல. அடுத்து வந்து இந்த வீட்டில் இருந்து எல்லாத்தையும் அனுபவிக்கவா திங்கவா, நம்ம சித்தி மகளை கட்டி கொடுத்தா நல்லா இருந்துக்கிறா, நம்மளும் போய் வந்து இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அடுத்த இடத்துலையே கட்ட விடக்கூடாது, அடுத்த இடத்துல கட்டக்கூடாதுன்னு இவன் நினச்சவனை விட்டுட்டு போய் அவளை கட்டுவான்னா.
ஆனால் முனீஸ்வரன் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தன்னுடைய திருமண வேலைகளை கவனித்து வந்துள்ளார். இந்த நிலையில் திருமணத்திற்கு சில நாட்கள் முன்பே தன் தாய் வீட்டுக்குச் செல்ல இருந்த முனீஸ்வரியிடம் தகராறு செய்து அவரை போகவிடாமல் தடுத்திருக்கிறார் முருகன். ஆனால் அதையும் மீறி முனீஸ்வரி தனது தாய் வீட்டிற்கு சென்றிருக்கிறார்.
முறைப்படி கூ கூப்பிட மாட்டேங்காங்க. என்னை பிச்சைக்காரன் மாதிரி என்னை பிச்சைக்காரன் நினச்சிட்டிங்களா அப்படி இப்படின்னு சொல்லி என்கிட்ட சண்டை போட்டுச்சு.
அதுக்கப்புறம் நான் ச ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா என் ரொம்ப சண்டையாயிடுச்சு. சண்டை போட்டு என்னை அடித்து அடித்து போட்டார். சரியான அடி அடித்து போட்டு வளையல்லாம் உடச்சி கையிலெல்லாம் ப்ளட் ஆயிடுச்சு. நான் ஊருக்கு போகணுன்னு கிளம்பிட்டு இருந்தேன். கிளம்பிட்டு இருக்கையில் என் மகன் என் பிள்ளையும் என் நானும் கிளம்பிட்டு போகலான்ட்டு இருந்தோம். அப்போ ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. வந்துட்டு என்ன ஆளுக்கு முதல்ல கிளம்பி நிற்க, நான் போகாமல் நீ போகக்கூடாது, என் பிள்ளைய கொடுத்துட்டு தான் நீ போ, என் பிள்ளைய கொடுத்துட்டு எங்கே வேணாலும் போ அப்படின்னு சொல்லி சொல்லிடுச்சு.
முனீஸ்வரனின் திருமணத்திற்காக அனைத்து உறவினர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. திருமண பத்திரிகை அச்சடித்து வழங்கப்பட்டுவிட்டது. திருமணத்திற்கு முந்தைய நாள் கையில் ஒரு பையுடன் தனது மாமியார் வீட்டிற்கு வந்திருக்கிறார் முருகன். ஆனால் அவரை அவரது மனைவியை தவிர வேறு யாரும் வரவேற்கவில்லை. முனீஸ்வரியை அவர் அடித்து உதைத்து சித்திரவதை செய்த விஷயம் முனீஸ்வரனுக்கும் அவரது அம்மாவுக்கும் தெரிய வந்திருக்கிறது. இதனால் மருமகன் மீது கோபத்தில் இருந்தார்கள். திருமண வீட்டில் எந்த பிரச்சனையும் வேண்டாம் என்று அமைதியாகவே இருந்திருக்கிறார்கள்.
புதன்கிழமை நைட்டு எட்டு மணிக்கு எட்டு மணிக்கு வந்துச்சு ஊர்லேருந்து. அப்போ ஒரு பை பை கொண்டு வந்துச்சு. பையில் பரோட்டாவும் கத்தியும் வச்சுருந்துருக்கு. வச்சுருந்து நேராக இங்கே வரல, அந்த வீட்டுக்கு போயிடுச்சு.
ஆனால் முருகன் வேறு திட்டத்தை வைத்திருந்தார். முதலில் தன்னை யாரும் வரவேற்கவில்லை என ஆரம்பித்தார். அது மட்டுமில்லாமல் தன்னிடம் எந்த ஒரு தகவலும் சொல்லாமல் இந்த திருமணத்தை நடத்துகிறீர்கள் என பிரச்சனை செய்திருக்கிறார். இதனால் தகராறு வெடிக்க ஆத்திரமடைந்த முனீஸ்வரன் தன் பொறுமையை இழந்து முருகனை அடித்து உதைத்திருக்கிறார். அவர்களின் சண்டையை வந்திருந்தவர்கள் விலக்கியிருக்கிறார்கள்.
பந்தக்கால்லாம் ஊனிட்டீங்க, என்கிட்ட சொல்லவே இல்லை, பர்சம் போட போகிறீங்க, என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ அண்ணன் இருந்துட்டு என்னடா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி அடிச்சிருக்கா, நீ வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடி அடிச்சிட்டான். அப்போ உள் ஒரு அடி அடிச்சோன்னே அங்கே போய் உட்காந்து அந்த அந்த பொண்ணு வீட்டில் போய் உட்காந்துக்கிருச்சு. உட்காந்துட்டு என்னைய எங்கள் அப்பா கூட அடிச்சதில்ல உங்கள் அண்ணன் அடிச்சிட்டான், எங்கள் அப்பா கூட அடிச்சதில்ல உங்கள் அண்ணன் அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு.
நேரம் இரவை தொட்டது. விடிந்தால் கல்யாணம். ஆனால் முருகனுக்கு இருப்பு கொள்ளவில்லை. உறவினர்கள் முன்னிலையில் அடிவாங்கியதை அவமானமாக நினைத்து கூனி குறுகியிருக்கிறார். காலையில் திருமணம் என்று பரபரப்புடன் வேலை பார்த்த அனைவரும் இரவு வந்ததும் அசதியில் தூங்கச் சென்றனர். அதே நேரம் முருகனுக்கு தூக்கம் வரவில்லை. தான் அடிவாங்கியதை எண்ணி எண்ணி அதிக அளவில் மது அருந்தியிருக்கிறார்.
அவன் எப்பவுமே வெளியே தான் படுப்பான். வெளியே படுத்துட்டு தான் உள்ளே வருவான். ரொம்ப நேரம் படுத்திருந்தான், ஒரு மணி வரைக்கும் படுத்திருந்தான். படுத்துருக்கவும் அப்பாவும் வெளியே படுத்திருந்துச்சு, மாமாவும் வெளியே படுத்து மாமனாரும் வெளியே படுத்திருந்தார். மாமனார் எந்திரிச்சு உள்ளே போயிட்டார். அப்பாவை படுத்துட்டு ஒரு மணிக்கு தண்ணி எடுத்து விட போச்சு. தண்ணி எடுத்து விட போகையில் அந்த வீட்டில் போய் பார்த்துச்சு. பார்க்கையில் என் புருஷன் வந்து விடிய விடிய தூங்காமல் பீடியை குடிச்சிட்டு பீடியில் கஞ்சாவை வச்சு குடிச்சிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் சுற்றிக்கிட்டே இருந்திருக்கு.
போதை தலைக்கேறிய நிலையில் தனது பையை எடுத்திருக்கிறார். அதில் தயாராக இருந்தது ஒரு கத்தி. முன்கூட்டியே திட்டமிட்டு கத்தியை எடுத்து வந்திருக்கிறார். தனது குறி தனது மனைவியின் சகோதரனுக்கு என்ற சிந்தனை அவருக்கு கொஞ்சமும் இல்லை. விடிந்தால் திருமணமாகப் போகிறவரை கொல்லப் போகிறோம் என்ற இரக்கமும் அவரிடத்தில் இல்லை. பையில் கொண்டு வந்த கத்தியை எடுத்துக்கொண்டு தூங்கிக் கொண்டிருந்த முனீஸ்வரனை நோக்கிச் சென்றிருக்கிறார். யாருக்கும் தன் மீது சந்தேகம் வராமலிருக்க வீட்டில் எரிந்து கொண்டிருந்த விளக்குகளை அணைத்துவிட்டு மை இருட்டில் முனீஸ்வரனின் கழுத்தை கரகரவென அறுத்திருக்கிறார்.
எங்கள் அப்பா போனதை பார்த்த உடனே உடனே வந்து கத்தியை எடுத்துட்டு கத்தி எடுத்துகிட்டு வந்திருக்கு. லைட்டை அமர்த்திருக்கு. லைட்டை அமர்த்தினோடனே பக்கத்து வீட்டு அக்கா சொல்லுது, என்னப்பா கல்யாண வீட்டில் போய் லைட்டை அமர்த்துற அப்படின்னு சொன்னோடனே, இந்த போடுறக்கா போடுறக்கா அப்படின்னு சொல்லிட்டு லைட்டை போட்டு போட்டுட்டு வீட்டுக்குள்ளே போய் இருக்கிற மாதிரி விட்டு வந்து அறமில்லாமல் வந்து உள்ளே விட்ட லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கழுத்தை கொர கொர கொரன்னு அப்படியே குத்தி அப்படியே இது பண்ணி அப்படியே வீடெல்லாம் ரத்தமாக தெரிச்சிருச்சு. தெரிச்ச உடனே எங்கள் அண்ணன் ஊன்னு ரெண்டு வார்த்தை அப்பையும் கூட அந்த பிடிக்கிறதுக்கு ஓடுனான். பிடிக்கிறதுக்கு ஓடையில் அப்படியே அந்த அந்த இடத்துல உயிர் போயிடுச்சு.
பொதுவாக குடும்பங்கள்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மரியாதை இருக்கும். தாய் மாமனுக்கு ஒரு மரியாதை, பெரியப்பாக்கு ஒரு மரியாதை, அக்கா வீட்டுக்காரங்களுக்கு ஒரு மரியாதைன்னு ஒவ்வொருத்தங்களும் தங்களுக்கு ஏற்ற மரியாதையை அவங்க எதிர்பார்ப்பாங்க. இங்கே முனீஸ்வரன் தனக்கு ஏற்ற மரியாதை கொடுக்கலன்னு வீரசங்கிலி முருகன் நினைச்சிருக்காரு. ஆனா மரியாதையை காப்பாத்திக்க தெரியாதவங்க எப்படி மரியாதை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதா இங்க முக்கியமான ஒரு கேள்வி.
முனீஸ்வரனின் கழுத்தை அறுத்துவிட்டு வேகமாக ஓடி தனது உடைகளை மாற்றிக்கொண்டு ஒன்றும் தெரியாதது போல் கூட்டத்தோடு கலந்துவிட்டார். திருமண வீடே இந்த சம்பவத்தைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து நின்றது. பெரும் அழுகுரல் அந்த கிராமத்தை அசைத்து பார்த்தது. அப்போது முனீஸ்வரனின் அருகில் வந்த முருகன் அவரது தலையை தன் மடியில் வைத்துக்கொண்டு யார் இப்படி செய்தது என சொல்லி அழுது நாடகமாடியிருக்கிறார். ஆனால் முருகன்தான் தன் மகனை கொலை செய்துவிட்டார் என முனீஸ்வரியின் தாய் கதறி அழுதிருக்கிறார். அதற்கு அவர் நான் ஏன் கொலை செய்யப் போகிறேன் என மீண்டும் மீண்டும் நாடகமாடியிருக்கிறார்.
நல்ல பிள்ளை மாதிரி நானா கொலை பண்ணேன் நானா கொலை பண்ணேன் உங்கள் அம்மா என்னையே சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நான் எங்கள் அண்ணன் போன எங்கள் அண்ணன் குத்து அந்த ரத்த மயக்கத்தில் ஒன்றுமே நான் சொல்லலை. சொல்லின்னு வந்து நல்ல பிள்ளை மாதிரி மடியில் தூக்கி வச்சுக்கிருச்சு. வச்சுட்டு அவ அவ இப்படி முழிச்சிட்டு இப்படி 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 கையை தூக்க போனால் இப்படி தூக்க போனால் அப்போ இந்த துண்டை போட்டு அப்படியே இறுக்கிருச்சு. எதுவும் சொல்லிடுவானோ நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு.
சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் இரத்த வெள்ளத்தில் பரிதாபமாக உயிரிழந்த முனீஸ்வரனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றனர்.
யார் இந்த கொலையை செய்திருப்பார்கள் என காவல்துறை விசாரித்துக் கொண்டிருந்தபோது முருகனின் அப்பா முனீஸ்வரனே தனது கழுத்தை அறுத்துக் கொண்டிருப்பார் என அங்கிருந்தவர்களிடம் கூறி தன் மகனை காப்பாற்ற சூழ்ச்சி செய்திருக்கிறார்.
அந்த பையனுடைய அப்பா வந்து சொன்னாப்புல, என் எனக்கு மாமா, என்னை மாமான்னு தான் கூப்பிடுவார். அவர் தான் சொன்னார், மாமா யாருன்னு தெரில, குத்தி போட்டு ஓடிவிட்டாங்க அப்படின்னாரு. ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். திரும்பவும் அந்த அந்த சேருக்கிட்ட உட்காந்துருந்தவர் எந்திரிச்சு இங்கே நான் இங்கே நின்றுக்கிருந்தேன் வந்தார். மாமா அவனே கழுத்தை அறுத்துக்கிட்டான் அப்படின்றாரு. அவன் ப பையனை காப்பாற்றுக்கு முயற்சி பண்ணியிருப்பார், அவனே கழுத்தை அறுத்துக்கிட்டான்னாரு. அப்புறம் நான் சத்தம் போட்டேன், அவனே எப்படியா இருப்பான், அவன் என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு, நாளை கல்யாணம் முடிக்கிற மாப்பிள்ளை எப்படி கழுத்தை அறுத்துக்கிறான்னு சத்தம் போட்டேன்.
மோப்பநாயுடன் வந்த காவல்துறை கொலை செய்த இடத்தில் ஏதாவது தடயம் கிடைக்குமா என்று மிகுந்த கவனத்துடன் தேடத் தொடங்கியது. அப்போது முனீஸ்வரனின் இரத்தத்தை மோப்பம் பிடித்த மோப்பநாய் வேகமாக ஒரு வீட்டிற்குச் சென்று ஒளித்து வைக்கப்பட்ட துணிகளை வாயில் கவ்வி எடுத்தது. அந்த துணி முருகனுடையது என்று காவல்துறை உறுதி செய்ய அத்தனை பேருக்கும் அதிர்ச்சி.
இப்படி பண்ணி போட்டு ஓடிட்டு போய் அப்புறம் துணிமணியை மாற்றிட்டு வந்து மறுக்கா நல்லவன் போல் வேறு வேட்டியை மாற்றி தூக்கி மடியில் அந்த பயலை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்ய, இந்த ஆளுகளை பூரா சொல்லி போ போலீஸுக்காருக்கு தெரியப்படுத்தி பிறகு மோப்ப நாயை கொண்டாந்து என்னை கண்டுபிடிச்சி கூப்பிட்டு போனாங்க ஐயா.
திருமணம் தொடர்பாக எந்த நிகழ்ச்சிக்கும் தன்னை அழைக்கவில்லை என்றும் தன்னை யாரும் ஒரு மாப்பிள்ளையாக மதிக்கவில்லை என்றும் போலீசாரிடம் முருகன் கூறியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் தன்னை உறவினர்கள் முன்னிலையில் அடித்து அவமானம் செய்துவிட்டதாகவும் இதனால் ஏற்பட்ட கோபத்தில் முனீஸ்வரனை கொலை செய்துவிட்டதாகவும் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். எந்த தவறும் செய்யாத தன் மகனை அநியாயமாக கொலை செய்த அந்த கொடூரனுக்கு அதிகபட்ச தண்டனை தர வேண்டும் என்று அழுது மன்றாடுகிறார் முனீஸ்வரனின் தாய். அந்த தாயின் நிலை மிகவும் வேதனையானது. தன் மீது உயிரையே வைத்திருந்த அண்ணனை தன் கணவனே கழுத்தை அறுத்து கொலை செய்ததை ஜீரணிக்க முடியாமல் தவிக்கும் தங்கையின் தவிப்பு கொடூரத்தின் உச்சம். கைக்குழந்தையுடன் தனிமையில் நிற்கும் முனீஸ்வரியைப் போல் வேறு யாருக்கும் இந்த நிலைமை வரவே கூடாது.
கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு புது வாழ்வுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த புது வாழ்க்கையை நினைச்சு முனீஸ்வரன் நிறைய கனவுகளோட நிறைய ஆசைகளோட இருந்திருப்பாரு. அந்த ஆசைகள் கனவுகள் எல்லாத்தையும் ஒரு சின்ன விஷயத்துக்காக வீரசங்கிலி முருகன் சுக்குநூறா உடைச்சு போட்டாரு. மரியாதை கிடைக்கலன்னா அந்த வீட்டை விட்டு கோச்சிக்கிட்டு போயிருக்கலாம், பேசியிருக்கலாம், திட்டிருக்கலாம், என்ன வேணா பண்ணியிருக்கலாம். ஆனா கொலவருக்கு எதுக்கு போகணும்? நம்ம குடும்பங்கள் இவ்வளோ இறுக்கமா மாறுறதை பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப வேதனையா இருக்கு. மீண்டும் நாளை சந்திப்போம். இது kannadi பாட் பை அரசன் சோப்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.